விமானம் பிரணவாகாரம் வேதசிருங்கம் மகாத்புதம் ஸ்ரீ ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா. பங்குனியிலே உத்தரம் திருநக்ஷத்திரன்ற தினம் 9வது திருநாள் வரும்படி பிரம்மோற்சவம் பண்ணி வைக்க வேண்டும். ஆதி பிரம்மோற்சவம்னு சொல்லுவார்கள். அதை பண்றதுக்கு காலமாயிடுத்தே, நாம ஸ்ரீலங்கைக்கு போய் சேர்ற வரைக்கும் உற்சவம் காத்துன்னு இருக்காது என்று தோன்றியது விபீஷணனுக்கு. கீழே பார்த்தா இடம் நன்னா இருந்தது, பெருமாளுக்கு உற்சவத்தை பண்ணிட்டு போயிடலாம் என்கிற எண்ணத்தோடே கீழே இறங்கினான், எழுந்துருள பண்ணினான். 9 நாட்கள் உற்சவமும் நிறைவேறியது. புறப்பட வேண்டிய தருணம். சரி, பீடத்தோடே பெருமானை எழுந்துருள பண்ணி கொண்டு போவோம் என்று விபீஷணன் அருகே வர, பெருமானுக்கோ இந்த திவ்யதேசத்திலே இருக்க வேணுங்கிறது ஆசை. க்ஷீராப்தேஹே மண்டலாத் பானோஹோ யோகினாம் ஹிருதயாதபி. க்ஷீராப்தியில பெருமான் கிடந்து சேவை சாதிப்பதை விட, சூரிய மண்டலத்திலே மத்தியவர்த்தியாக ஒளிவிட்டு சேவை சாதிப்பதை விட, அடியார்களுடைய ஹிருதய கமலத்திலே பாஸ்வரனாக பெருமான் சேவை சாதிப்பதை விட ஸ்ரீரங்கத்துல சேவை சாதிக்கணும்னு ஆசைப்பட்டான். க்ஷீராப்தேர் மண்டலாத் பானோஹோ யோகினாம் ஹிருதயாதபி ரதிங்கதோ ஹரிர் யத்ர ரதிங்கதா, ஆசைப்பட்டு எவ்விடத்துக்கு பெருமான் வந்து சேர்ந்தானோ ரதிங்கதனானபடியாலே ரங்கம்னு சொல்லுகிறோம். அதனால இந்த திவதேசத்தை ரங்கம் ரங்கம்னு சொல்லுவார்கள். மேலும் பெருமான் வந்து சேர்ந்த பிற்பாடு திருவரங்கமாயித்து.